எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதம் பௌர்ணமி சோடசக்கலை, மிகவும் சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம். நேற்று வந்து நமக்கு திருக்கார்த்திகை முடிஞ்சிருக்கு. இது ரொம்ப பவர்ஃபுல்லான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சோடசக்கலை நேரம் நீங்கள் வந்து தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டு மணி நேரத்தில் வரும். சித்தர்களின் சூட்சும நேரம், மும்மூர்த்திகளின் சூட்சும நேரம், அஷ்டலட்சுமிகளின் சூட்சும நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேணுமோ, உங்களுக்கு வேலையோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ எது வேணால் நினைக்கலாம், கண்டிப்பாக நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிக்கோங்க. இது வந்து நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பதிமூணு டு நாலு பதிமூணு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை அலாரத்தை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
இந்த நேரத்தில் மிக சக்தி வாய்ந்த காஸ்மிக் கதிர்கள் பூமிக்கு வர்றதுனால நம்ம என்ன வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரம் பூஜை கூட பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க.